ஓம் ஸ்ரீ சாய்ராம். டிசம்பர் 25, 2025. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். மனிதர்களின் இதயங்களை பிரேமைக்காக தயார் செய்வதற்கு இறைவன் உலகின் துன்பத்தையும் துக்கத்தையும் தானே ஏற்றுக்கொள்கிறான். இந்த நாள் கிறிஸ்துவின் சகாப்தத்தை, அதாவது கிறிஸ்துவ ஆண்டின் தொடக்கத்தை குறிக்கிறது. கிறிஸ்து தம் மீது நம்பிக்கை வைத்தவர்களுக்காக தம் உயிரையே தியாகம் செய்தார். அவர் சேவையே இறைவன், தியாகமே இறைவன் என்ற உண்மையை பிரச்சாரம் செய்தார். நீங்கள் இறைவனை வழிபடுவதில் தவறினாலும் உங்களை சுற்றிலும் பெருமளவில் பலவிதமான நடை உடை பாவனைகளுடன் நடமாடிக்கொண்டிருக்கும் வாழும் தெய்வங்களான மனிதர்களுக்கு சேவையாற்றுவதில் தவறிவிடாதீர்கள். சக மனிதர்களிடம் கருணையை பொழிபவர்களே இறைவனின் அருளுக்கு பாத்திரமாக முடியும். இதுவே மிக உயர்ந்த ஆன்மீக சாதனையும் ஆகும். இது மனிதகுலத்தின் ஒற்றுமையையும் அனைத்திலும் நீக்கமற நிறைந்திருக்கும் இறைவனின் மகிமையையும் உங்கள் மனதில் பதியச் செய்கிறது. உண்மையான ஆனந்தத்துடன் ஆற்றப்படும் இந்த சேவை எங்கும் பரவட்டும். மேலும் இந்த பூமி மகிழ்ச்சியாகவும் வளமாகவும் இருக்கட்டும். உலகில் சாந்தி சந்தோஷமும் நேசத்துடனான நம்பிக்கையும் நிலவட்டும் என்று ஆசீர்வதிக்கிறேன். தெய்வீக அருளுரை, டிசம்பர் 25, 1970. உண்மையான அமைதி மற்றும் மனிதகுலத்தின் ஒற்றுமையை அடைவதற்காக 2000 ஆண்டுகளுக்கு முன் இயேசு கிறிஸ்து பறைசாற்றிய இறைவனே அனைவருக்கும் தந்தை, மனிதர்கள் அனைவரும் சகோதரர்கள் என்ற போதனை ஒரு நிலையான நம்பிக்கையாக ஆக வேண்டும் என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்திய சாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.